டோட்டல் வியூ பண்ணணும். அவனோட கண்ணு பாருங்க, ஒரிஜினல் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, கொஞ்சம் எல்லோ ஏறின காட்டிக்கு எல்லாமே டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிடுச்சு. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. ஆனால் ஸ்மஜ்ஜிங் இதுதான் மெத்தேடு. நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டு. ஆனால் என்னென்னா கரெக்டாக ப்ராப்பராக அது தெரியணும். சரிங்களா? எந்த இடத்துல குழி இருக்குது, எந்த இடத்துல மேடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியணும். ஓகேவா? இந்த இடத்துல இப்படி ப்ளீச் அடிச்சிருச்சு பாருங்க. இன்னொன்று இந்த ஷேப் இல்லாமல் பாருங்க, இப்படி நேர்கோடாக போகுதா? இது பாருங்க, இங்கே வந்து இப்படி இப்படி வளைச்சிட்டீங்க. ஆனால் வளையக்கூடாது. அதே மாதிரி இந்த சுருக்கமெல்லாம் இருக்குல்லங்க, சுருக்கம் அது காட்டணும்னா இங்கே பாருங்க, ஒன்றும் இல்லை. சுருக்கம் காட்டணும்னா இங்கே பாருங்க, இந்த டார்க் கலர் இருக்கா, முதல்ல இந்த டார்க் கலரை இப்படி பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அந்த லைட் கலர் உள்ளுக்குள்ளே கொண்டு வாங்க. சரிங்களா? ஒரு டைம் 2-3 டைம் அடிச்சிங்கனாவே அந்த இடம் சைனிங் ஆகிடும். நான் ஃபுல்லாக பண்ணல, லைட்டாக அந்த சுருக்கம் மட்டும் எப்படி காட்டுறதுங்கிறத காட்டுறேன். நல்லா ஜூம் பண்ணிக்கணும். சரிங்களா? ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ஒர்க்கு நிறையா வருங்க. அதே மாதிரி இங்கே சுருக்கம் உள்ளுக்குள்ளே வருது. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பென் டூல் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபெதர் 1 இங்கே இருக்கிற அப்படியே கலரை இங்கே கொண்டு வரேன். அதே மாதிரி இங்கே இருக்கிற கலரை அப்படியே இங்கே கொண்டு வந்து ஜாயின் பண்ணி விட்டுருவோம். அடுத்தது வரைக்கும் இங்கே ஹைலைட்ஸ் போகுது. சின்னதாக ஒரு கோடு.
இப்போ இங்கே இந்த கலரே எடுத்து லைட்டாக அந்த எட்ஜஸ் ஒட்டி லைட்டாக நல்லா தெரியறதுக்காக. அதே மாதிரி இங்கே இருக்கிற லைட் கலர்ஸ் எடுத்து இந்த ஹைலைட்ஸ் லைட்டை நல்லா தெரியற மாதிரி போதும். இப்போ control shift I outer select பண்ணிட்டேன். ஃபெதர் 1 அப்படியே அந்த எட்ஜஸ் ஒட்டியே அந்த கலரை மெர்ஜ் பண்ணிடணும். அப்படியே வந்து மெர்ஜ் பண்ணிடணும். அதே மாதிரி இது இங்கே அதே மாதிரி மேலே இது அப்படியே கரெக்டாக அந்த ஷேப் கரெக்டாக வரணும், பிளர் இல்லாமல் ஷார்ப்பாக தெரியணும். இப்போ என்ன பண்ணலாம், இங்கே இருக்கிற கலர் எடுத்துக்கோங்க, டார்க் கலர் லைட்டாக மேலே என்ன பண்ணுறேன் அப்ளை பண்ணிக்கிறேன். ஒப்பாசிட்டி கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிவிட்டு லைட்டாக அந்த எட்ஜஸில் மட்டும். இப்போ control shift I outer select பண்ணிக்கிறேன். அப்போ தான் ஷார்ப்பாக இருக்கும். மேலே அந்த இதில் அப்படியே அதை ஒட்டியே இது பண்ணிட்டீங்கன்னா பாருங்க அப்படியே ஷார்ப்பாக இருக்கும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா இந்த இதுக்கு பார்த்தீங்களா, இப்போ இந்த எட்ஜஸ் செலக்ட் பண்ணிக்கிறேன். நான் ஒரே ஒரு கண் மட்டும் ரெடி பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இங்கே.
ஃபெதர் 1. சரிங்களா? நியூ லேயர் போட்டுக்காங்க. இங்கே இருக்கிற கலரை எடுத்துகிட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்காங்க பாருங்க. அதுலேருந்து கொஞ்சம் லைட் கலர் எடுத்துக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ப்ளூ இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ இந்த எட்ஜஸில் பிங்க் கலர் இருந்ததா லைட்டாக, அவ்வளோதான். ஓகேவா? இப்போ நியூ லேயர், இன்னொரு லேயர் போட்டு இந்த இது. சரிங்களா? கரெக்டாக எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் வச்சுக்கணும், அதை தாண்ட வேண்டாம். நியூ லேயரு பாருங்கள், இது வந்து இந்த எட்ஜஸில் வர்றது மேலே ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே கொண்டு போய்க்காங்க. இங்கே இருக்கிற கலரே செலக்ட் பண்ணிக்கிறேன், ஃபுல் பிளாக் அடிச்சிடுறேன். இப்போ பிளர் ஒரு கொடுத்துட்டு இந்த தேவையில்லாத இருக்குல்ல அதை மெயினாக தூக்கிடுங்க. ஓகேவா? அடுத்தது கண்ணு எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்காங்க. வேணா இந்த கலரே எடுத்துக்காங்க. ஓகேங்களா? நியூ லேயர் கீழே அப்படி லைட்டாக அடிச்சிட்டோமா. இப்போ மேலே வந்து அந்த டாட் கொடுக்குறோமில்ல, இந்த டாட் அந்த இடத்துல என்ன பண்ணணும்னா பிளாக் அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஹார்ட் ப்ரஷ் எடுத்துக்கிறேன். எங்கே கொடுக்குறேன்னா அந்த இடத்துல வச்சுட்டு பாருங்க, அதில் எப்படி இருக்குது, இங்கே ஒயிட் இருக்கா, ஒயிட்டு. அதே மாதிரி இந்த இடத்துல இப்படி வச்சுக்காங்க. இங்கே என்ன பண்ணணும், ஒரு ரவுண்ட் ஷேப் போட்டுக்காங்க. நியூ லேயர் சென்ட்ரல் மட்டும் கொஞ்சம் லைட்டாக டார்க்காக இருக்கிற மாதிரி பண்ணிவிட்டு blur more blur more blur more 2-3 time கொடுத்துட்டாவே போதும். கண்ணு பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக ஆயிடுச்சு. அவ்வளவுதான், வேறு ஒன்றுமே இல்லை இதில். சரிங்களா? எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. பொறுமையாக பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்க முடியும். இதே மாதிரி தான் இந்த சைடு எல்லாம் பண்ணோம்னா போதும். படம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் சூப்பராக இருக்கும். சரிங்களா? இந்த அளவுக்கு சுருக்கம் அதில் ஒரிஜினல் எப்படி இருக்குதோ அது மாதிரி ஓரளவுக்கு கொடுத்து பழகிக்காங்க. இந்த இடத்துல ஒன்று காணோம், ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த சுருக்கம் தெரிஞ்சுது. இந்த இடத்துல வந்து தெரியல, இங்கே மட்டும் ஒரே ஒரு சுருக்கம் வந்திருக்குது. சரிங்களா? அதெல்லாம் பார்த்து பண்ணிக்காங்க.